மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். தரம் பதினொன்று மாணவர்களுக்கான தமிழிலக்கிய தொகுப்பு என்ற பாடத்திலே முதலாவதாக பேதமை என்ற அதிகாரம் தரப்பட்டிருக்குது. இந்த அதிகாரத்திலே பேதமையின் இலக்கணம், பேதமையாளர் தொழில்கள், பேதமையின் இழிவு ஆகிய மூன்று தலைப்புகளின் கீழமைந்த நான்கு குரட்பாக்களை நாங்கள் ஏலவே முன்னைய காணொளிகள்ல பார்த்துட்டோம். ஆகவே வள்ளுவர் அடுத்ததாக என்னத்தை சொல்றார் என்றால் பிள்ளைகள், பேதமை ஆற்றும் வினை பற்றி கதைத்திருக்கிறார். அதாவது அதிகாரத்தினுடைய ஐந்தாம் ஆறாவது குரட்பாக்கள்ல ஒருவன், அதாவது ஒரு பேதையானவன் ஒரு வினையினை ஆற்றும் இடத்து அந்த வினை அவனிடத்தேயும் அதனால அந்த வினைக்கும் எத்தகைய பாரிய விளைவுகள் உண்டாகும் என்பதை வள்ளுவர் அருமையாக அணி செய்திருக்கிறத நாங்கள் காணக்கூடியதா இருக்கு. ரைட். ஆகவே இன்றைக்கு நாங்கள் அந்த இரண்டு குரட்பாக்களையும் பார்ப்போம். இப்ப பாருங்க, முதலாவது அதுல ஒருமை செயலாற்றும் பேதை எளிமையும் தான்பு கழுந்து மலர். ஒருமை செயலாற்றும் பேதை எளிமையும் தான்பு கழுந்து மலர். இப்ப நாங்க இந்த குரட்பாவ பிள்ளைகள் பதம் பிரிப்போம், சந்தி பிரிப்போம். ஒருமை செயல் ஆற்றும் பேதை எளிமையும் தான் புக்கு அழுந்து மலரு. தான் புக்கு அழுந்து மலரு. தான் புக்கு அழுந்து மலர். ஒருமை செயல் ஆற்றும் பேதை எளிமையும் தான் புக்கு அழுந்து அலறு. இப்படி இருக்கு பிள்ளைகள். இந்த குரட்பாவை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றாலம்மா, முதல்ல சந் எங்களுடைய ஆஹ் சந்தி பிரித்த நாங்கள் அடுத்ததாக கொண்டு கூட்ட வேணும் பிள்ளைகள். கொண்டு கூட்டுறா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் என்னென்று கொண்டு கூட்ட போறோம்னா, பேதை எளிமையும் தான்பு கழுந்து மலர். இவ்வளத்துக்கும் முதல்ல பொருள் சொல்ல வேணும். பேதை எளிமையும் தான்பு கழுந்து மலர் ஒருமை செயலாற்றும். இதை கடைசியா சொல்ல எப்படி சொல்றோம்? பேதை எளிமையும் தான்பு கழுந்து மலரு ஒருமை செயலாற்றும். இதுல இந்த ஒருமை எளிமை என்றெல்லாம் வந்திருக்குது பாத்தீங்கன்னா பிள்ளைகள். ஒருமை என்றா ஒரு பிறவி, இருமை என்றா இரு பிறவி, எளிமை என்றா ஏழு பிறவி. அதாவது ஒரு ஆன்மா ஏழு பிறவிகள் எடுக்கும் என்பது ஒரு ஐதீகம் அம்மா. அதன் அடிப்படையில வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். ரைட். அதே போல இம்மை என்றா இப்பிறவி, மறுமை என்றா மறுபிறவி. ரைட். அதையும் கருத்துல கொள்ளுவோம். பேதை எளிமையும், பேதை பேதையானவன், பேதை என்றானது பேதையானவன் எளிமையும் ஏழு பிறவிகளிலும், எளிமையும் என்றானதிலே ஏழு பிறவிகள். அப்ப பாருங்க, பேதை எளிமையும் என்றா பிள்ளைகள், பேதையானவன் ஏழு பிறவிகளிலும் தான் புக்கு, தான் புக்கு புகுந்து, புக்கு என்றானது புகுந்து, அழுந்து மலரு. அழுந்துதல் என்றால் துன்பம் அனுபவிக்கிற என்று அர்த்தம் பிள்ளைகள். அப்ப அழுந்து மலரு கண்டால் அனுபவிக்கின்ற, அலறு கண்டால் துன்பம். அப்ப துன்பத்தினை, அலறு கண்டானதே துன்பம், அப்ப துன்பத்தினை. அப்ப பாருங்க, பேதையானவன் ஏழு பிறவிகளிலும் தான் புகுந்து அனுபவிக்கின்ற துன்பத்தினை அனுபவிக்கின்ற துன்பத்தினை ஒருமை செயலாற்றும். அப்ப பாருங்க, ஒரு மனுஷன் பொதுவா ஏழு பிறவி எடுப்பானம்மா. அந்த ஏழு பிறவிகளையும் புகுந்து மொத்தமாக அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை பேதை என்ன செய்வானாம் என்று சொன்னால், அவனுடைய அந்த அறியாமை என்ற பண்பாலே என்ன செய்வான்னு அங்கால சொல்ல போறேன். அப்ப பாருங்க, பேதையானவன் எளிமையும் ஏழு பிறவிகளிலும் தான் புக்கு தான் புகுந்து அழுந்து மலரி அனுபவிக்கின்ற துன்பத்தினை ஒருமை செயலாற்றும் தனது அறியாமையினால். ஒன்றை சேர்க்கணும். என்ன செய்கிறேன்? தனது அறியாமையினால் ஒருமை இந்த ஒரே பிறவியிலேயே, ஒருமை என்றான விளையல் இந்த ஒரே பிறவியிலேயே செயலாற்றும் ஏற்படுத்தி கொள்ள வல்லவர் என்று சொல்லுவோம். ஏற்படுத்திக் கொள்ள வல்லவர். அப்ப இந்த பேதையினுடைய திறமை என்ன? என்ன மாதிரி வஞ்ச புகழ்ச்சி மாதிரி சொல்றார். ரைட், என்னவாம் என்று சொன்னால், அவன் ஏழு பிறவிகளையும் தான் புகுந்து அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை அவனுடைய அறியாமையாலே இந்த ஒரே பிறவியிலேயே அனுபவிச்சுட்டு போயிடுவான். ஒரே பிறவியிலே அனுபவிச்சுட்டு போயிடுவான். இது பேதமை ஆற்றுகின்றவன், அதாவது அவனுடைய அறியாமையாலே அவன் செய்யக்கூடிய செயல்கள் அவனுக்கு ஏழு பிறவிகளையும் கொடுக்கக்கூடிய துன்பத்தை இந்த ஒரே பிறவியிலே கொடுத்துரும். ரைட், அதான் முதலாவது பேதை ஆற்றுகின்ற வினையால உண்டாகின்ற விளைவு. அப்ப பாருங்க, ஒருமை செயலாற்றும் பேதை எளிமையும் தான் புக்கழுந்து மலர். ரைட், அப்ப திருப்பி பொருளை சொல்லுவோம் பாருங்க. பேதையானவன் எளிமையும் ஏழு பிறவிகளிலும் தான் புக்கு தான் புகுந்து, தான் புக்கு வேண்டான விளியல் தான் புகுந்து அழுந்து வளரி அனுபவிக்கின்றே துன்பத்தினை அனுபவிக்கின்றே துன்பத்தினை ஒருமை செயலாற்றும் இந்த ஒரே பிறவியிலேயே செயலாற்றும் ஏற்படுத்தி கொள்ள வல்லவன், ஏற்படுத்திக் கொள்ளே வல்லவன். ரைட், அப்ப உங்களுக்கு இப்ப விளங்கிட்டு பேதமை ஆற்றுகின்ற வினையில முதலாவது என்னன்னு சொன்னால், பேதை தான் ஆற்றுகின்ற செயல்கள் மடத்தனத்தாலே ஏழு பிறவி எடுத்து அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை இந்த பிறவியிலே அனுபவித்திருவான். சரியா? ரைட். அப்ப பாருங்க பிள்ளைகள், இங்க எளிமை என்றா ஏழு பிறவி, புக்கு என்றால் புகுந்து, புக்கு என்றானது புகுந்து, புகு என்ற வினையடியினுடைய இறந்த கால வடிவம் தான் பிள்ளைகள் புக்கு. சரியா? ரைட். அங்கால பாருங்க, அழுந்துதல் என்றால் துன்பமடைதல், பொதுவாவே துன்பமடைதல். சரியா? அஞ்சால அலறு என்றால் துன்பம். ரைட். அதனாலதான் சொல்றோம் அனுபவிக்கின்ற துன்பத்தினை என்று, அனுபவிக்கின்ற துன்பத்தினை. ஒருமை என்றால் ஒரே பிறவி, செயல் ஆற்றும் என்றால் செயல் என்றால் பொதுவா வினை, ஆற்றுதல் என்றால் செய்கிறது. ரைட். அப்ப செயலாற்றும் என்றால் ஒரு வினையை செய்கிறது. அதாவது என்னது, தன்னுடைய அறியாமையாலே இந்த ஒரே பிறவியிலேயே என்ன செய்கிறான், அந்த துன்பங்களை தனக்கு ஏற்படுத்தி கொள்றான். அப்ப பாருங்க, பேத எளிமையும் தான்பு கழுந்து மலரு ஒருமையை செயலாற்றும், இப்படி கொண்டு ஊட்டினாங்க. பேதையானவன் ஏழு பிறவிகளிலும் தான் புகுந்து அனுபவிக்கின்ற துன்பத்தினை தனது அறியாமையினால் இந்த ஒரே பிறவியிலேயே ஏற்படுத்தி கொள்ள வல்லவன், ஏற்படுத்திக் கொள்ளே வல்லவன்.
ரைட். இது முதலாவது குரட்பா பிள்ளைகள். அங்கால அடுத்ததா என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். ரைட். அப்ப பாருங்க, இதை சந்தி பிரிப்போம். பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கை அறியா பேதை வினை மேற்கொளின். பேதை வினை மேற்கொளின். பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கை அறியா பேதை வினை மேற்கொளின். சரியோ பிள்ளைகள்? ரைட். அப்ப இங்க பாருங்க, இதையும் கொண்டு ஊட்டலாம். கையறியா பேதை வினை மேற்கொளின். கையறியா பேதை வினை மேற்கொளின். பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும். பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும். அப்படி கொண்டு விட்டுறேன். கையறியா பேதை வினை மேற்கொளின் பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும். சரியோ பிள்ளைகள்? அப்ப இப்ப பொருளை சொல்லுவோம் வாங்க. கையறியா பேதை, கையறிதல் என்றா என்னன்னு சொன்னால் பிள்ளைகள், ஒரு செயலை செய்யறதுக்குரிய முறைமையை நன்றாக அறிந்து வைத்திருக்க வேணும். அதுல ஒரு முன் அனுபவமும் இருக்க வேணும். செய்யாம அனுபவம் வராது. ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா, ஒரு முக்கியமான செயல்கள்ல நாங்க இறங்கிக்க, பொறுப்புகள் எடுக்க, அதனுடைய முன் அனுபவங்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேணும் என்றா இருக்க வேண்டும். சரியா? அவ பாருங்க, கை ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை, கை என்றானது ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை அறியா நன்கு அறிந்திராதே. அறியாண்டான பிள்ளைகள் நன்கு அறிந்திராதே. அப்ப கையறியாண்டானது ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை நன்கு அறிந்திராதே பேதை பேதையானவன். பேதை என்றானது பேதையானவன். ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை நன்கு அறிந்திராத பேதையானவன். சரியா? ஏற்கனவே செயலினை என்று கழிச்சிட்ட பண்ணபடியா திருப்பியும் ஒரு செயலினை என்று திருப்பி அலம்ப வேணாம். அதனால சுருக்கமா சொல்லுவாம், ஒன்றை என்ன சொல்ல போறேன், வினை என்றா என்ன சொல்ல போறோம், ஒன்றை. ஆனா வினை என்றா செயல், பொருள் அப்படி கேட்டா எழுத எழுத வேணும். பொருள் ஒன்றை என்றால் இவர் இல்லை. பாருங்க, கையறியாண்டான விளையல் ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை அறியா நன்கு அறிந்திராதே பேதை பேதையானவன் வினை ஒன்றை மேற்கொளின் செய்ய தொடங்குவானெனின், மேற்கொளின் என்றான விளையல் செய்ய தொடங்குவானெனின் பொய்ப்படும் அக்கருமமானது. என்னது கருமம்? அக்கருமம் என்றா வினை. பிற கரும மண்டலி விடுற கருமம் காணா மரத்துக்கு வர தூணம். பாருங்க பிள்ளைகள், ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை நன்கு அறிந்திராத பேதையானவன் வினை மேற்கொளின் ஒன்றை செய்ய தொடங்குவானெனின் உண்ட சேர்க்கிறோம் அக்கருமமானது பொய்ப்படும் என்றா கெட்டுடும். பொய்ப்படும் என்றானது கெட்டுவிடும்.
ஒன்றோ என்றால் அது மட்டும் நடக்கும், இன்னும் ஒன்று நடக்க இருக்கு. அதனால என்னன்னு சொல்ல போறோம் என்றால் அக்கருமமானது பொய்ப்படும் கெட்டு விடுவது ஒன்றோ மாத்திரமன்றி, அக்கருமமானது கெட்டு விடுவது மாத்திரமன்றி புனை பூணும் என்றால் குற்றவாளியாகிறது. தானும் தலை பூண்டு வருந்துவான். தலை பூணுதல் புனை பூணுதல் என்றால் குற்றவாளியாகிற என்று அர்த்தம். பாருங்க, அக்கருமமானது கெட்டு விடுவதே மாத்திரமன்றி புனை பூணும் தானும் தலை பூண்டு வருந்துவான். தானும் தலை பூண்டு வருந்துவான். அப்ப பாருங்க பிள்ளைகள், கையறியா பேதை என்னோட போல் சொன்னான், திருப்பி சொல்லுங்க. கை ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை அறியா நன்கு அறிந்திராதே பேதை பேதையானவன் வினை மேற்கொளின் ஒன்றை செய்ய தொடங்குவானெனின் அக்கருமமானது என்ன செய்கிறோம்? அக்கருமமானது பொய்ப்படும் கெட்டு விடுவது ஒன்றோ மாத்திரமன்றி, அக்கருமமானது கெட்டு விடுவது மாத்திரமன்றி புனை பூணும் தானும் தலை பூண்டு வருந்துவான். தானும் தலை பூண்டு வருந்துவான். அப்ப பாருங்க, இங்கே ஒரு செயலை செய்கிற செய்யறதுக்குரிய முறைமையை நாங்கள் கற்று வைத்திருக்க வேண்டும். அது தொடர்பாக அனுபவம் வாய்ந்தவர்களோடு இணைந்து ஒரு முன் அனுபவத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேணும். அது இல்லாமல் தனிச்சையாக என்ன செய்வோமாக இருந்தால், முன் அனுபவங்கள் இல்லாமல் ஒரு செயலை செய்கிற முறைமையை அறியாமல் ஒரு வினையில இறங்குவோமாக இருந்தால் அந்த வினையும் கெட்டு போயிடும். அதனால எனக்கும் பழி சொற்கள் உண்டாகும். சரியா? அதைத்தான் சொல்றார் வள்ளுவர். உதாரணமா யோசிச்சு வச்சுக் கொள்ளுங்க. நீச்சல் அடிப்பது எப்படி என்று புத்தகம் படிச்சுட்டு போய் கடல்ல குதிச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, அப்ப ஒரு செயலை செய்கிற முறைமையை கற்றும் வைத்திருக்க வேணும், அனுபவ ரீதியாகவும் அறிந்து வைத்திருக்க வேணும். சரியா? அப்ப பாருங்க, பேதமை ஆற்றும் வினை. இந்த வினையினுடைய இரண்டு விளைவுகளை சொல்றார். ஒன்று, ஒருமை செயலாற்றும் பேதை எளிமையும் தான் பூக்களந்து மலரு. பேதையானவன் தான் ஏழு பிறவிகளிலும் புகுந்து அனுபவிக்கின்ற துன்பத்தினை தன்னுடைய அறியாமையினால் இந்த ஒரே பிறவியிலேயே ஏற்படுத்திக் கொள்ள வல்லவன். அடுத்தது சொல்றார், பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். சரி, கையறியா பேதை வினை மேற்கொளின், ஒரு செயலினை செய்கின்ற முறைமையினை நன்கு அறிந்திராதே பேதையானவன் வினை மேற்கொளின் ஒன்றை செய்யத் தொடங்குவானெனின் அக்கருமமானதே பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கெட்டு விடுவது மாத்திரமன்றி தானும் தலை பூண்டு வருந்துவான். ரைட். ஆகவே பிள்ளைகள், இன்றைய தினம் பேதமை என்ற அதிகாரத்திலே பேதமை ஆற்றும் வினை தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆகவே இந்த காணொளி உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று நம்புறேன். ரைட். பயனுடையதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எங்களுடைய தமிழரங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணும் முகமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காணொளிகளை உங்களை வந்து சேரும். அதுவரை நன்றி, வணக்கம்.